புத்தக பித்தனுக்கு வருக. நான் முகமது ஃபிர்தோஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 29/6/2024 சனிக்கிழமை நம்ம மீஃப் நூலகத்தில் வச்சு பரிசளிப்பு விழா நடந்துச்சு. அதை பற்றி தான். இதில் பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, அப்புறம் முனைவர் பட்டம் வாங்கினவங்க, அரசு தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க, இவங்க எல்லாத்தையும் சிறப்பித்து பரிசளிப்பு விழா நடந்துச்சு. இந்த பரிசளிப்பு விழாவை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இதுக்காக அவங்க எடுத்த முன்னெடுப்பை நான் சொல்லி ஆகணும். இதில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு சில வாலண்டியர்ஸ் கூட கலந்துக்கிட்டாங்க. ஒரு சில பசங்க கலந்துக்கிட்டு தங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன உதவி பண்ணணுமோ, என்னென்ன ஏற்பாடு பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணாங்க. அது போக இந்த மீஃப் நிர்வாகிகளையும் சொல்லி ஆகணும். அவங்களும் பல வகையான நிதிகளை திரட்டி எல்லாரோட அனுமதியும் பெற்று இவ்வளோ பெரிய முன்னெடுப்புகளை எடுத்து கொண்டு வந்ததே பெரிய விஷயம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளவு பரிசுகள், அவ்வளோ பரிசு கோப்பைகள், இது எல்லாமே ஒருங்கிணைச்சி ஒரு அமைப்பாக உருவாக்குறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை திறம்பட இந்த மீஃப் குழுமம் செஞ்சுருக்குன்னே சொல்லலாம். இது இந்த பரிசளிப்பு விழா மீஃப் மட்டும் இல்லாமல் எம்பிஎம் ப்ரூஃபு சேர்ந்து இணைஞ்சு தான் வந்து இதை பண்ணியிருக்காங்க. இந்த விழாவில் வந்து முக்கியமான விஐபிஸ்லாம் கலந்துக்கிட்டாங்க. அவங்கவுங்க மேடையில் அவங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது. அது இன்றைய காலகட்டத்தில் உள்ள மக்களுக்கு, அதுவும் melapalayam மக்களுக்கு தேவையான கருத்துக்கள். இந்த விஐபிஸ் பேர்லாம் சொல்லணும்னா S Shahul Alam, MM Farooq, TSMOH Bukhari, NM Abdul Jabbar, SK Syed Ahmed, VKU Ahmed Hani, SM Khaja Mohideen, JM Abdul Latheef, KS Basheer Mohideen, MNM Mohammed Ismail மற்றும் சை இஸ்மாயில் முஹைதீன். இந்த பரிசளிப்பு விழாவில் ஏகப்பட்ட மாணவர்கள் கலந்துக்கிட்டு பரிசை வாங்கினாங்க. இதில் ஆண்கள், பெண்கள் எல்லாருமே இருந்தாங்க. இதில் ஒரு பெரிய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக melapalayamத்தில் மத சம்பந்தமாக, மார்க்க சம்பந்தமாக கூடுற கூட்டம் மாதிரியே இந்த கல்வி சம்பந்தமான கூட்டமும் அவ்வளவு கூடுச்சு. அது போக இங்கே வந்திருந்த விஐபிஸ் எல்லாருமே தங்களோட அனுபவத்தையும் தாங்க கற்றுக்கிட்ட விஷயத்தையும் இந்த மாணவர்கள்ட்ட ஷேர் பண்ண விஷயம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உதாரணத்துக்கு இன்றைய பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை வந்து வலி இல்லாமல் வளர்க்குறாங்க. ஆனால் நம்ம குழந்தை பெற்றுக்கிறதுல இருந்து எல்லாமே வலியோடு வந்தது தான். வலியை வந்து கற்றுக் கொடுங்க, அதுதான் அவங்கள வந்து மேன்மைப்படுத்தும்னு திரு ஜவஹர் சொன்ன விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் மற்ற விஐபிஸும் இந்த மாதிரியான நல்ல நல்ல போதனைகள்லாம் சொன்னாங்க. இன்றைக்கி சூப்பர் பைக்கு, சூப்பர் கார் வச்சுருக்கிறது தான் கெத்துன்னு நினைக்கிறாங்க. பட் அந்த கெத்துக்குங்கிற ஒரு வேல்யூ கிடையாது. மற்றவங்க நம்மளை மதிக்கிறது கூட அந்த பைக்கையோ காரையும் தான் தவிர நம்மளை கிடையாது. அதனால் நீங்கள் வந்து கல்வியின் மூலமாகவோ ஒரு அதிகாரத்தில் போய் இருந்தது மூலமாகவோ தான் உங்களோட மரியாதையை நீங்கள் அடைய முடியும்ன்ட்டு ஒரு சில பேர் பேசுனதையும் அதில் கவனிக்க முடிஞ்சிச்சு. யார் யார் என்னென்ன பேசுனாங்கன்னு எனக்கு நினைவில்லை. ஆனால் அந்த கருத்துக்கள் மட்டும் ஞாபகம் இருக்குது. சொல்லுவாங்கல்ல, புத்தகத்தில் உள்ள வரிகள் ஞாபகம் இருக்கும், ஆனால் அது என்ன புத்தகம்னு நமக்கு தெரியாதுன்னு. அந்த மாதிரி தான் இந்த நிகழ்ச்சியில் அவ்வளோ இன்ஃபர்மேஷன் அவ்வளோ ஷேர் பண்ணாங்க. இது கடந்த 20 வருடமாக இந்த மாதிரியான நிகழ்வு நடந்துக்கிட்டு வருது melapalayamத்தில். இன்னும் melapalayam இந்த மாதிரியான கல்வி சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் அடைகிறதுக்கு இந்த மீஃபும் எம்பிஎம் பிஆர்ஓஎஃப்ங்கிற அமைப்பும் ரொம்ப முயற்சி எடுக்குது. அதுக்கான அரசு தேர்வுக்கான பயிற்சியாக இருக்கட்டும், அப்புறம் மாணவர்களுக்கு மற்ற விஷயம் குரூப் டிஸ்கஷனில் இருந்து, அப்புறம் இலக்கிய சம்பந்தமான வாசிப்பில் இருந்து எல்லாத்துலேயும் வந்து இந்த அமைப்புகள் எடுக்கிற முயற்சி வந்து ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் கல்வி இப்போ தான் நம்ம வரோம், கல்வியை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இந்த அத்தியடி மேலத்தெருல இப்படி ஒரு நூலகம் இருக்குதுன்னு தெரிகிறவங்களுக்கு இதோட பின்புலம் தெரியாதுல்ல, இந்த அமைப்பு என்னென்ன பண்ணுச்சு அதெல்லாம் வந்து நான் மேலோட்டமாக சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த நிகழ்வு ஒரு நல்ல நிகழ்வாக இருந்துச்சு. இதில் நான் நிறைய காணொளிகளை எடுத்திருப்பேன், நீங்கள் பார்த்தாலே தெரியும். அவ்வளோ மக்கள், அவ்வளோ கூட்டம். கிட்டத்தட்ட ஒரு 10 மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. அவ்வளோ பொறுமையாக இருந்து கேட்டுட்டு பரிசை வாங்கிட்டு போனது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.